திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 03. கண்களை திறந்து பார்க்க முடியாமல் சூரியனின் ஒளி வெள்ளத்தில் அவன் கண்கள் கூசியது. மெதுவாக கண்ணை திறந்தவன் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று முன்பே முடிவெடுத்திருந்தான். சுறுசுறுப்பாக கிளம்பியவன் குளித்து முடித்து தன்னுடைய துணிகளை எடுத்து வைத்துக்கொண்டு கீழே இறங்கி வந்தான். அவன் பையோடு வருவதை பார்த்த அனைவரும் ஒன்றும் புரியாமல் அதிர்ந்து நின்றனர். பார்வதி தான் அவனிடம் சென்று, கிருஷ்ணா, எங்கப்பா இப்ப கிளம்பி சீக்கிரமா கிளம்பி போற என்று கேட்டார். பாட்டி, ஒரு முக்கியமான வேலையா வெளியில போறேன், நான் வந்ததும் சொல்கிறேன் என்றான். அதற்குள் அனு சென்று தன் பெரியப்பாவை அழைத்து வந்திருந்தாள். சிவநேசன் அவனின் முன் நின்று நானும் வருகிறேன் என்றார். நான் எங்கே போறேன்னு கூட கேட்காம வர்றேன்னு சொல்றீங்க, நாகூர் போறேன்னு எனக்கு தெரியும் என்றான் சிவநேசன். நீ என் புள்ளடா, எனக்கு தெரியாதா? இந்த நிலையில் உன்னை தனியாய் அனுப்ப எனக்கு மனசு வரல. நீ இரு, நான் போய் பேக்கை எடுத்துக்கொண்டு வாரேன் என்று சொன்னார். கிருஷ்ணா ஒன்றும் சொல்லாமல் அமைதியாகி நின்றான். சிவகாமி அவன் தலையை கொய்திவிட்டு சாப்பிட்டு போ என்றாள். கலங்கிய கண்களோடு நிற்கும் தாயிடம் மறுக்க மனமின்றி சிறிது சாப்பிட்டு கிளம்பினான். அவனுக்கு பார்வதி ரவா லட்டு ஊட்டிவிட்டாள். சிவநேசனும் கிருஷ்ணாவும் கிளம்பினர். மதியம் 2 மணி அளவில் அங்கு சென்றனர். சிவநேசனுக்கு சர்க்கரை வியாதி உள்ளதால் நேரத்தோடு சாப்பிட வேண்டும். அதனால் இடையிலேயே இருவரும் சாப்பிட்டு விட்டனர். கிருஷ்ணா சரியா சாப்பிடாததை கவனித்தும் அவர் ஒன்றும் சொல்லவில்லை. நேராக அன்சரின் வீட்டிற்கு தான் சென்றனர். ஆனால் அங்கு அவ்வீடு பூட்டியிருந்தது. அருகில் கேட்டதற்கு சிறிது நேரத்தில் வந்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். இருவரும் அங்குள்ள திண்ணையில் அமர்ந்தனர். தூரத்தில் தெரிந்த தர்காவை பார்த்ததும் உடனே அங்கு செல்ல வேண்டும் போலிருந்தது கிருஷ்ணாவுக்கு. அவன் அப்பாவை பார்த்து இங்கே இருங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் சென்றான். அன்று வெள்ளிக்கிழமை. அதனால் மதியம் தர்கார் உள்ள கதவு திறந்திருந்தார்கள். இல்லை என்றால் காலையும் மாலையும் மட்டுமே திறந்திருக்கும். வெளியே கதவு எப்போதும் திறந்திருக்கும். உள்ளே சென்ற அவன் மனமுருகி வேண்டினான். பின் எப்பொழுதும் அவனும் ஜில்லு மாமாவும் அமரும் இடத்தில் அமர்ந்தான். மனம் முழுவதும் மாமாதான். அவருடன் இருந்த நாட்களை அசை போட்டு கொண்டு இருந்தான். பின் ஒரு வழியாக கிளம்பி அன்சரின் வீட்டிற்கு சென்றான். அங்கே வாசலில் இருந்த தந்தையை காணவில்லை. கதவு திறந்து இருந்தது. உள்ளே சென்று பார்ப்போம் என்று சென்றவனுக்கு ஜமாலை இனி காப்பாற்ற முடியாது என்ற வார்த்தை தான் கேட்டது. அப்படியே உறைந்து போனான் கிருஷ்ணா. தன்னுடைய கால்களின் கீழ் பூமி நழுவுவது போல் உணர்ந்தான். அப்படியே அமர்ந்து விட்டான். கதவின் சத்தம் கேட்டு திரும்பிய சிவனேசன் ஓடிச் சென்று மகனை அணைத்து கொண்டார். என்ன ஆச்சுப்பா என் மாமாவுக்கு என்று கத்தினான். அவனை தேற்றி உள்ளே அழைத்து வந்தவர் அவனை நாற்காலியில் அமர வைத்து சொல்ல ஆரம்பித்தார். உன்னை ஏர்போர்ட்டில் வழி அனுப்பி வைத்துவிட்டு நேராக அவர் நாகூர் தான் வந்திருக்கிறார். சஹியாவின் பிறந்தநாளை கொண்டாடுவதற்காக வந்திருக்கிறார். அன்று குடும்பத்துடன் தர்கா சென்று அனைவருக்கும் இலவசமாக பிரியாணியை கொடுத்துவிட்டு பீச்சுக்கு சென்று மாலை வீடு திரும்பியுள்ளனர்.
லாரி ஒன்றில் தவறி விழ இருந்த சகியாயை காப்பாற்ற முயன்று இவர் அதில் விழுந்து இவரது இரு கால்களும் போய்விட்டதாம் என்று அதற்கு மேல் சொல்ல முடியாமல் சிவனேசன் குலுங்கி அழத் தொடங்கிவிட்டார். சிவனேசனால் பேச முடியவில்லை. அன்சரி தான் சொல்ல ஆரம்பித்தார். விபத்து நடந்து நாங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது கண்ணு முழிச்சு சொன்ன முதல் விஷயம் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான். இப்போத்தான் தொழில் தொடங்கி முன்னுக்கு வந்துட்டு இருக்கான், அவன்கிட்ட சொல்லிடாதீங்க, அவன் தாங்க மாட்டான், உடைஞ்சி போயிடுவான், தயவு செஞ்சு சொல்லிடாதீங்கன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டார். 2 வருடமாக தொடர்ந்து வைத்தியம் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனால் அவன் உடம்பு ரொம்ப முடியாமல் போயிட்டு. ஒரு மாதம் முன்னாடி பேச்சு மூச்சு இல்லாமல் போயிட்டான். கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம். அப்போ எல்லாத்துக்கும் மேலே அவனுக்கு முதுகுத்தண்டு வடத்தில் ஏதோ பிரச்சனையாம். அதனால் அவனோட மூளைக்கு போகிற நரம்பு ஏதோ பாதிக்கப்பட்டுட்டான். இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை என்று சொல்லி அழுதார். அவர் தோள் தட்டி ஆறுதல் சொன்னான் சிவனேசன். கிருஷ்ணாவால் நடப்பதை எதையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடவுளே, இது கனவாக போக வேண்டும். ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை? என் மாமா என்கிட்ட மறைச்சிட்டாங்க. உங்களை விட எனக்கு வேலை முக்கியம் இல்லை மாமா என் மனதுக்குள் கதறினான். தன்னுடைய அத்தனை சோகத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டு, அப்பா, மாமா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போகலாம் வாங்க என்றான். அன்சரி, இருங்க, நானும் திரும்பி அங்கத்தான் போகணும், நாம எல்லோரும் ஒன்றா போகலாம் என்று உள்ளே சென்று ஒரு பத்திரத்தை எடுத்து வந்தார். இவ்வளவு நாள் செலவு எல்லாம் அவனுடைய பணத்தில் தான் பண்ணணும் பிடிவாதமாக இருந்தான். அவனோட கடையை லீஸில் விட்டு அப்புறம் அதையும் விற்று, அவன் வீட்டை விற்று, ஒரு நிலம் இருந்தது அதையும் விற்றுட்டான். கடைசி வரை எனக்கு தொந்தரவு தரக்கூடாதுன்னு நான் பணம் கொடுத்தாலும் வாங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் மகளையும் படிக்க வச்சான். இப்போ இது என் கடை பத்திரம், இதை வைத்து பணம் ஏற்பாடு செஞ்சுட்டு வந்துடுறேன், தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் இருங்க, வந்துடுறேன் என்று போக போனான். சிவனேசன் அவரை தடுத்து, பத்திரத்தை வச்சிட்டு வாங்க, நாம போகலாம், இனி ஜமாலுக்கு நாங்கள் இருக்கோம், தயவு செஞ்சு போங்க என்றார். கிருஷ்ணாவுக்கோ வேதனை மிகுந்த நடப்பு சூழ்நிலையும் ஜமால் மாமா பட்ட வேதனையும் உணர்ந்தவனால் தாங்க முடியவில்லை. மகனின் தோளில் கையை வைத்து ஆறுதல் சொன்னார் சிவனேசன். பத்திரத்தை வைத்துவிட்டு வந்த அன்சரி, சரி வாங்க போகலாம் என்றார். மனம் முழுவதும் வேதனையுடன் பயணமானார்கள். என்ன நடக்கப் போகுதோ என்ற அச்சம் அனைவர் மனதிலும் இருந்தது.